இன்னைக்கு உலக கடித தினம். 2014ஆம் ஆண்டு ஒரு ஆங்கிலேயர் செப்டம்பர் 1ஆம் தேதியை உலக கடித தினமாக நம்ம கொண்டாடணும்னு கொண்டு வந்தார். ஏன்னா இப்போது டெலிஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஒருத்தரோட ஒருத்தர் ஃபோனில் தான் பேசிக்கிறோம் இல்லையா? அதனால அவர் 2014இல் கொண்டு வந்தார். ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் மொபைல் இருக்கிறதுனால எல்லோரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிறோம். கடிதம் என்பது நம்முடைய மன உணர்வை, அன்பை, உறவை, காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அழகான இலக்கியமாகவே இருந்தது. நான் அனுப்புவது கடிதம் அல்ல, என் உள்ளம் அதில் உள்ளதெல்லாம் எழுத்தும் அல்ல, என் எண்ணம் என் இதயம் அதை உன்னிடம் சொல்ல அப்படின்னு. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரிந்த கடிதம் கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் லெட்டர் வேண்டாம், லெட்டர் மடல் மடல் வேண்டாம், கடிதம் அப்படிங்கிற இந்த பாடல் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த காலத்தில் ரிசல்ட்டு போஸ்ட் கார்டில் தான் வரும். போஸ்ட் கார்டு வாங்கி கொடுப்போம். மே மாதம் எங்களுக்கு வரும், நாங்கள் பாஸ் ஆகிட்டோமா ஃபெயில் ஆகிட்டோமான்னு பார்க்க. அதே மாதிரி ஒவ்வொரு கடிதத்துக்கும் எல்லோரும் ஆசையாக இருப்போம். கடிதம் எழுதுறதுக்கு தெரியாதவங்களுக்கு கடிதம் எழுதி கொடுப்போம். கடிதத்தை வாசித்து கொடுப்போம். அதுக்கு ரொம்ப பிகு பண்ணிக்கிருவோம். ஒரு அழகான சந்தோஷமான வசந்த காலமும் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதனால் இவர் அந்த ஆங்கிலேயர் 2014ஆம் ஆண்டு முதல் முறையாக செப்டம்பர் 1ஆம் தேதி உலக கடித தினம்னு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் உலகத்தில் யாருமே இப்போ கடிதங்கள்லாம் எழுதுகிறதே கிடையாது. அலுவலகம் ரீதியான தபால் மட்டும்தான் இயங்குது. அதனால் தபால் பெட்டி அப்படிங்கிற ஒன்றையே இந்த மாதம் எடுத்துட போகிறாங்களாம். மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அது ரொம்ப அழகான ஒரு அடையாளம் அந்த சிவப்பு கலர் பெட்டி. அதனால் சரி, மாற்றம் ஒன்றே மாறாதது. அன்றைக்கி உலக கடித தினம். கடிதம் எழுதுவது நம்முடைய மன என்ன சொல்கிறது, நம்முடைய கற்பனை திறனை காட்டக்கூடியது கடிதம். நம்முடைய உணர்வை, உறவை, அன்பை காட்டுவது. உலக கடித தினம் செப்டம்பர் 1.